العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கே உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், குத்துபுமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுகதாக்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய பிச்சிலங்கள் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அனைவர் மீதும் குறையாது குன்றாது என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் வல்ல ரஹ்மான் மன்னித்து மறைத்து நன்மைகளாக மாற்றி தந்தல் புரிவானாக. நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவர்களுடனும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடனும் சேர்ந்து வாழும் பெரும்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவானாக. உடல் ஆரோக்கியத்தை நிரந்தரமாக்கி தந்து அவனுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை, ஷரீஃபான ஒரு வாழ்க்கை, நன்மை தரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள் செய்வானாக. திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துகள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும், சிறு வயதிலே மௌத்தாக விட்டும், கடன்களிலிருந்தும், வட்டிகளிலிருந்தும், வட்டி வாங்குவது கொடுப்பது, கடன் வாங்கும் நிலையிலிருந்தும், ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள், அதனுடைய தீமைகள், அதனுடைய செலவீனங்களிலிருந்தும் வல்ல ரஹ்மான் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிறைய நன்மைகளை பேசாதியா, பேசாம இருங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிறைய நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார். அவன் செய்த நன்மைகளில் மிகப்பெரிய ஒரு நன்மை பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலை. உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் பயணம் செய்யாமல் இருக்க முடியாது.
பயணம் செய்யக்கூடிய அந்த நிலையை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அது என்னுடைய அருள் கொடைகளில் ஒரு அருள் கொடை என்று சொல்லித் தருகிறார். நிஅமத ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய அருள் கொடை என்று சொல்லித் தருகிறார். பயணம் என்பது ஒரு சாதாரணமானது அல்ல, அது அல்லாஹுடைய அருள் கொடை. எப்படி வானம் ஒரு அருள் கொடையோ, பூமி ஒரு அருள் கொடையோ, சூரியன் சந்திரன் ஒரு அருள் கொடையோ, இது மாதிரி அல்லாஹ் நமக்கு பயணம் செய்யக்கூடிய அந்த பக்குவங்களையும் ஆற்றலையும் அந்த கண்ணியத்தையும் தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு அருள்கொடை என்று வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லித் தருகிறார். பயணம் என்பது அதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லும் போது அல்லதி ஜஅல லகுமுல் அர்த மஹ்தன், அல்லாஹ் உங்களுக்கு பூமியை விரிவானதாக ஆக்கியிருக்கிறான், விரித்து வைத்திருக்கிறார். வஜஅல லகும் ஃபீஹா சுபுலன் லஅல்லகும் தஹ்ததூன், அதுல பல வழிகளை, அதிலே சென்று செல்வதற்கு உண்டான பல வழிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வைத்திருக்கிறார். அதுல நேர்வழி பெற்று நம்ம தான் கரெக்டான பாதையை நம்ம தான் தேர்ந்தெடுத்து போகணும். பல வழிகளை அல்லாஹ் அதில் வைத்திருக்கிறான் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப பயணம் செய்வதற்கு தகுதியான ஒரு பூமியாக நமக்கு அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான். இது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லித் தருவான். நான் இதை கடல் மார்க்கமாகும் பூமியும் பூமியில நடந்து செல்லக்கூடிய அளவுக்கு உண்டான வழிகளையும் நாம் திறந்து ஆகாயத்திலையும் நாம் வைத்திருக்கிறோம். இந்த பயணம் செய்யக்கூடிய இடத்திலெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வார்த்தையை சொல்வான், சுபஹான என்ற வார்த்தையை சொல்வான். விண்வெளி பயணத்தை மேற்கொண்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை பயணம் இரவு நேரத்தில் பயணம் செய்து வைத்த அந்த ரப்பு அவன் பரிசுத்தமானவன், மிக உயர்ந்தவன் என்று அல்லாஹ் சொல்லித் தருவான். அதே நேரத்தில் பயணம் செல்லக்கூடிய அந்த நேரத்தில் வாகனத்தில் ஏறி உட்காரும் போது இப்படிப்பட்ட துவாவை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லுகிறான். சுப்ஹானல்லதி சஃபர லனா, எங்களுடைய வாகனத்தை எங்களுக்கு வசப்படுத்தி தந்த ரப்பே உனக்கே நீனே பரிசுத்தமானவன், நீனே மிகவும் தூய்மையானவன் என்ற துஆவை நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறார். அப்ப பயணத்துடைய வாசனத்தை சொல்லும் போதெல்லாம் அல்லாஹ் தஆலா ஏன் சுபஹான என்ற வார்த்தையை சொல்லித் தருகிறான் என்று சொன்னால், பயணம் என்பது நம்முடைய கட்டுப்பாட்டில் அல்ல, அது அவனுடைய அருள்கொடைகளில் ஒன்று. அந்த அருள்கொடைகளை நினைத்து பார்த்து அந்த அருள்கொடையை நன்றி செலுத்த வேண்டும். சுபஹானன், பரிசுத்தமானவன், பரிசுத்தமானவன் எனக்கு இந்த பயணத்தை லேசாக்கி தந்தான். பரிசுத்தமான அந்த அல்லாஹ், எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் எனக்கு பயணத்தை லேசாக்கி தந்தான் என்ற அந்த புகழாரத்தை நினைத்து பார்த்து, அவனுடைய அருள்கொடையை நினைத்து பார்த்து சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறார். பயணம் என்பது அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளில் ஒன்று. நம்ம இஷ்டம் நினைச்சுனா போயிட முடியாது, நம்ம நினைச்சுனா போயிட முடியாது. எத்தனை பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு வெளியூருக்கு போகலாம்னு இருந்தேன், போக முடியாம போயிடுச்சு. நம்ம ஒரு பயணத்தை வச்சிருப்போம், வெளியூருக்கு நம்ம ஒரு பயணத்தை வச்சிருப்போம், ஆனால் போக முடியாமல் போய்விடும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை அந்த இடத்துல. சில பேர் சொல்லுவாங்க, பயணத்துல நான் போனேன், ஆனா என்னுடைய காரியங்கள் அங்க போய் நடக்கவில்லை. எத்தனை பேர் சொல்றாங்க இல்லையா? வெளிநாட்டிற்கு விசிட்டிங் விசால போறாங்க, யாரும் வேலை கிடைக்கணும்னு சொல்லி தான் போறாங்க. நிறைய பேர் வேலை கிடைக்காமல் திரும்பி வருகிறார்கள். காரணம், அங்க அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை, அவ்வளவுதான். அப்ப பயணத்தை கொண்டு நல்லது நடப்பதும், அதாவது நல்லது நடக்காமல் போவதும், நாம் நினைத்தது நடப்பதும் நினைத்தது நடக்காமல் போவதும் அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை நினைவு கூர்ந்துதான் பயணம் என்பது என்னுடைய அருட்கொடையை சார்ந்தது, எனக்கு நன்றி செலுத்தப்பா என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், அருமையானவர்களே, பயணம் என்பது நான் நினைத்தால் நடந்துவிடக்கூடியதல்ல, அல்லாஹுடைய அருள் இருக்க வேண்டும். நிஅமத் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய நிஅமத்து என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். அந்த பயணத்துல நிறைய ஒழுக்கங்கள் இருக்கிறது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருவாங்க, பயணம் தான் என்ன தெரியுமா? அட, பயணம் என்றால் என்ன தெரியுமா? நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நான் சொகுசாக போகிறோம், சொகுசாக வருகிறோம். அவன் ஏசியிலே போனாலும் சரிதான், அவன் எப்படிப்பட்ட கப்பலிலே போனாலும் சரிதான், அவன் பிளைட்டிலே ஏறி போனாலும் சரிதான், ஏசி காரிலே விலை உயர்ந்த காரிலே போனாலும் சரிதான், அவன் பைக்கிலே போனாலும் சரிதான், அவன் சைக்கிளிலே போனாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸஃபரு, பயணம் என்பது கித்அத்துன் மினல் அதாப், வேதனைகளில் ஒரு பங்கு என்று சொல்லுவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வேதனைகளில் ஒரு பங்கு என்று சொல்லுவார்கள்.
காரணம் சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யம்னஉ அஹதக்கும் துஆமஹு வ ஷராபஹு வ நௌமஹு என்று சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பயணம் என்பது நீ விரும்பிய உணவை சாப்பிடுவதை விட்டு தடுக்கிறது, நீ விரும்பிய பானத்தை குடிப்பதை விட்டும் அது தடுக்கிறது, நீ சுகமாக தூங்கும் நிலையை விட்டும் அது தடுக்கிறது, தூக்கத்தை தடுக்கிறது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எத்தனை பேர் வெளிநாட்டிலிருந்து சொகுசா தான் பிளைட்ல வருவான், ஏசில உட்கார்ந்து தான் பிளைட்ல வருவான். கிட்டத்தட்ட 8 மணி நேரம், 7 மணி நேரம், 10 மணி நேரம், 15 மணி நேரம் ஃபுல் ஏசி தான். வெயிலையே அவன் பார்க்க முடியாது. ஆனாலும் களைப்பாக வந்து தூங்குவான். வெளிநாட்டிலே வந்துட்டாரு என்று பார்க்க போனா 2 நாளைக்கு மாப்பிள்ளை வெளியே வர மாட்டார். என்னப்பா களைப்பு, பயண களைப்பு, தூங்குகிறேன் என்று சொல்ல. ஏன் நீ பிளைட்ல தானப்பா வந்த, ஏசியில தானே வந்த, அந்த காலத்துல மாதிரி ஒட்டகத்துல வந்தியா, குதிரையில வந்தியா, வெயில்ல வந்தியா, நீ களைப்பாக இருப்பதற்கு பிளைட்ல தானே வந்த, ஏசியில தானே வந்த. ஆனாலும் அவனுக்கு பயண களைப்பு. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள், பயணம் என்பது அது ஒரு சோதனை களம், ஒரு வேதனையில் அது ஒரு பங்கு, நரகத்துடைய வேதனையில் அது ஒரு பங்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். ஏன் தெரியுமா? நீ விரும்பிய சாப்பாட்டை சாப்பிட முடியாது, நீ விரும்பிய பானத்தை குடிக்க முடியாது, நீ நிம்மதியாக உறங்கக்கூடிய, அதாவது பெரிய தூங்கக்கூடிய நிலை அங்கே ஏற்படாது, அது உனக்கு கஷ்டத்தை உண்டாக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. இந்த பைக் ஓட்டிக்கிட்டு போற பார்த்தீங்களா, பைக் ஓட்டிக்கிட்டு கார் ஓட்டுற டிரைவர்மார்களுக்கு தெரியும். இந்த மிட் நைட்ல போகும்போது ஒரு தூக்கம் ஒன்று அப்படி சொக்கும். பயணத்தையும் மேற்கொள்ளணும், தூங்கிடவும் கூடாது. அந்த தூக்கத்தை அப்படியே கலைத்துக்கிட்டு ஓட்டும் பார்த்தீங்களா, தூக்கத்தை விட்டுக்கிட்டு அது ஓட்டக்கூடிய அந்த நிலை இருக்கிறார். எவ்வளவு பெரிய சிரமம்னு அந்த டிரைவர்மார்களுக்கு தான் தெரியும், அது எவ்வளவு பெரிய சிரமம் அப்படின்னு. உலகத்திலேயே எல்லா புலன்களும் எல்லா உறுப்புகளும் விழித்திருந்து செய்யக்கூடிய ஒரு வேலை என்ன தெரியுமா? டிரைவர் வேலை தான். டிரைவர் வேலை தான். கண்ணும் பார்த்திருக்கணும், அண்ணன் டிரைவர் கண்ணும் கரெக்டா பார்க்கணும், காதும் கேட்கணும், என்ன வண்டி வருது பின்னால வருது அப்படிங்கிறத காதும் கேட்கணும், கையும் ஸ்டேரிங்கை கரெக்டா பிடிச்சிருக்கணும், கால் ரெண்டு காலும் என்ன பிரேக்ல ஒண்ணு கிளச்சில ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கணும், ஆக்சிடென்ட்ல ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கணும், வாயும் தூங்கிடக்கூடாது. ஏதாவது அந்த தூரத்துல போறது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு பபுள் கானை போட்டு மென்னுக்கிட்டே போவாங்க, அப்புறம் தூக்கம் வராமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி. ஏன் உடம்பில் உள்ள அத்தனை ஒரு சிந்தனை சரியாக இருக்க வேண்டும். அதாவது சிந்தனை எப்படி ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும், அட்வான்ஸா யோசிக்கணும். திடீரென்று ஒரு மாடு முன்னால் வரும், திடீரென்று ஒரு வாகனம் வரும், அந்த நேரத்தில் சடன் பிரேக் போடக்கூடிய அளவுக்கு உண்டான தெளிவை நம்முடைய சிந்தனை இருக்கணும். அட்வான்ஸாக யோசிக்கக்கூடியதாக இருக்கணும் பிரயாணத்தில் மட்டும். மற்ற வேலைகள் அது வேறு விஷயம். ஆனால் பிரயாணத்தில் எல்லா உறுப்புகளும் கரெக்டா வேலை செய்யணும். அதை தாண்டி சிந்தனை என்பது அட்வான்ஸாக யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் டிரைவர் வேலையை செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது.
அதனால தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய நிம்மதியே அது போக்கக்கூடியதாக இருக்கிறனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிரயாணம் என்பது அது ஒரு வேதனை என்று சொன்னார், வேதனையில் ஒரு துண்டு என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், அதாவது இப்ப நீங்க யோசித்து பாருங்கள், நேற்று நடந்த அந்த விபத்து, நேற்று நடந்த விபத்தை யோசித்து பாருங்கள், அது எவ்வளவு பெரிய வேதனை. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகாக எதிர்காலத்தை யோசித்து சொல்லி இருக்கிறார்கள் என்று பாருங்கள். எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை அது தகர்த்து விட்டது பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம், எல்லாரும் சொந்த ஊருக்கு நம்ம போக போறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிரயாணத்துல அந்த சொல்லும் போது அந்த வார்த்தைகளை யோசித்து பார்த்தாலே அது நம்முடைய கண்ட்ரோலில் இல்லை. எவ்வளவு பெரிய படித்தவனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய திறமை மிக்கவனாக இருந்தாலும் அந்த பிளைட்டு தூக்கும் போது முடியல தானே, தன் திறமையை வெளிப்படுத்தினாலும் அங்கே முடியவில்லை தானே, அதையும் தாண்டிய சக்தி ஒன்று அங்கு இயக்குகிறது என்பதுதானே அங்கு நிச்சயம். பிளைட் ஏறி 3 நிமிஷம் கூட ஆகலை, என்னங்க வண்டி அந்த ஓடும் தளத்தில் ஓடும் போது கூட எந்த கோளாறு வரலையே, மேல ஏற்றின ஒரு செகண்ட்ல அங்க பிரச்சனை வருகிறது, கீழே இறக்க முடியலையே, வேலை செய்யலையே, தானா போய் முடிந்து விட்டதே. எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கது இருக்க வேண்டும் பயணம் என்பது, எவ்வளவு பெரிய நியாமத் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் இஸ்லாமியர்களே. பயணம் என்பது ஒரு சாதாரணமான விஷயமா? ஏழு நான் அந்த ஒரு நிமிஷத்துல அந்த பைலட்டு சொல்லியிருக்கிறாரு, பிளைட் இதுக்கு மேல ஏற மாட்டேங்குது, தூக்க முடியல, அது சக்தியை இழந்து விட்டது, கீழே போய் கொண்டு இருக்கிறது என்பது மட்டும்தான் சொன்னால் அடுத்த கணம் கீழே விழுந்து ஓடி போயிடுச்சு. எவ்வளவு பெரிய வேதனையாக இருக்கும், எவ்வளவு பெரிய சோதனையாக இருக்கும். நினைத்ததை அவன் செய்ய முடியவில்லை. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பயணத்தில் போகும்போது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தேட வேண்டும். உன் கண்ட்ரோலில் இருக்கிறது என்று நீ எண்ணிவிடாதே. அன்று எந்த செகண்டில் எது நடக்கும் என்பது பயணத்தில் மட்டும்தான் உணர முடியும், பயணத்தில் மட்டும்தான் உணர முடியும். அதை ஆற்றல் மிக்கவன் இயக்குவது அல்லாஹ் ஒருவன் தான். பயணத்தை இயக்குவது என்பது அல்லாஹ் ஒருவன் தான். முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நம்பி இருக்க வேண்டும் என்று சொல்லி தருவார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் பாருங்களேன். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறி உட்கார்ந்த உடனே சொல்லுவாங்களாம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். 3 தடவை அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்லுவார்களாம். சொல்லிவிட்டு சொல்வார்களாம், சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். பயணத்தில் எவ்வளவு அழகான வாசகம் தெரியுமா? இதே வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி தருகிறான்.
என்ன வாசகம் தெரியுமா? எங்களுக்குள்ள இந்த வாகனத்தை எங்களுக்கு இயக்க முடியாத, எங்களால் கட்டுப்படுத்த முடியாத இந்த வாகனத்தை எங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்த ரஹ்மானே அல்லாஹுவே, உடனே நீயே மிக பரிசுத்தமானவன் என்று சொல்லி தருகிறது. நடந்துச்சா இல்லையாங்க? என்னங்க கோளாறு? என்ன கோளாறு சொல்லுகிற பார்க்கலாம். இங்கே லண்டனுக்கு பறந்து போகுது. லண்டனுக்கு பறந்து போகிற பிளைட் எவ்வளவு ஷார்ப்பா இருக்கும், எவ்வளவு கோளாறுகள் இல்லாமல் எவ்வளவு தெளிவாக வைத்திருப்பான். பக்கத்துல பக்கத்துல போறாண்டா கூட கரெக்டா வச்சிருப்பான். இங்க லண்டனுக்கு போறாண்டா எவ்வளவு அவன் பவர்ஃபுல்லாக வைத்திருக்க முடியும். அப்பொழுதுதான் டேங்க் ஃபுல் பண்ணி இருக்குது, எல்லாம் கரெக்ட். ஓடுதளத்தில் கூட எந்த கோளாறும் இல்லை, ஓடிக்கிட்டு இருக்கும் போது கூட எந்த கோளாறும் இல்லை. அது டேக்கப் ஆன பிறகுதானே எல்லா பிரச்சனையும் ஏற்பட்டது. உடனே சடனாக எல்லா தரவையும் இருந்து அங்கே செயலிழந்து போகிறதா இல்லையா? அல்லாஹுடைய கதிர் அங்கே நடக்கிறதா இல்லையா? அல்லாஹுடைய சக்தி அங்கே வெளிப்படுகிறதா? அதுதான் சுபஹான, அதுதான் சுபஹான. அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்பது. ஒவ்வொரு மனிதர்களும் பயணத்தில் ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும் இஸ்லாமியர்கள். இந்த விஷயத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்வார்கள், யா அல்லாஹ் இந்த பயணத்தை எங்களுக்கு லேசாக்கி கொடு, தூரமாக்கி தந்து விடாதே, பயணத்தை எங்களுக்கு இலகுவாக்கி கொடு என்று ஒவ்வொரு செகண்டிலும் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்? பயணத்தில் எந்த செகண்டில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதாங்க பயணம் என்பது. அதனால தான் அந்த பயணத்தை அல்லாஹ்வை நீங்கள் புகழ்ந்து செல்லுங்கள் என்று சொல்லித் தருகிறார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா ஓதுவாங்க. இந்த துவாவை நான் ரொம்ப ஓதாம என்னைக்குமே இருந்ததே கிடையாது. இங்கிருந்து போகும்போது சரி, அங்கிருந்து வரும்போது ரொம்ப அற்புதமான துவா, நம்ம விரும்பிய துவா. என்ன துவா தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு இந்த துவா ஓதாமல் இருந்ததே கிடையாது. வானத்தை உயர்த்தி பார்த்து, வானத்தை உயர்த்தி தன்னுடைய தலையை உயர்த்தி வானத்தை பார்த்து சொல்வார்களா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல. யா அல்லாஹ், நான் யாரையும் வழிகெடுப்பதை விட்டும் யாரும் என்னை வழிகெடுப்பதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு முடியும். ரொம்ப முக்கியமான துவா தானே. ஆனா நம்ம யாரையும் வழிகெடுக்கிற கூடாது, நம்மளை யாரும் வழிகெடுத்து விடவும் கூடாது, நாம் யாரை வழிகெடுக்கவும் கூடாது, நம்மளை யாரும் வழிகெடுத்து விடவும் கூடாது. இந்த காலத்துல பொதுவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் பயணமாகி போகிறோம், பைக்கில போறோம், நம்மளால் வேற எவனுக்கும் எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது, யாரை கொண்டும் நமக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது. அதுதானே முக்கியமான விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி தர்றாங்க பயணத்துடைய துஆவை. அன் அதில்ல அவ் உதல்ல, யா அல்லாஹ், நான் யாரை வழிகெடுத்து விடவும் கூடாது, என்னை யாரும் வழிகெடுத்து விடவும் கூடாது.
அவ் அஸில்ல அவ் உஸல்ல, யா அல்லாஹ், நான் எந்த இடத்திலும் தடுமாறி வழுக்கி விழுந்து விட, நானாலும் வழுக்கி விழுந்து விடவும் கூடாது, யாராலும் நான் வழுக்கி விழுந்து விடக்கூடாது. நல்லா தாங்க போயிட்டு இருப்போம். சில பஸ்ஸுக்கார போட்டி போட்டுக்கிட்டு வரும்போது நம்மளை அப்படி ஓவர்டேக் பண்ணி வலிக்கு விடுவான் பாருங்க, அவனுக்கே தெரியாது நம்ம விழுந்துட்டோம் என்பது. ஆனா இங்கே கீழே வந்து மோத்தா போய் கிடப்பான், லைட்டா இடிச்சு விட்டு போவான். அவனுடைய அவசரம் என்ன அவசரமோ தெரியாது. அதனால தான் வண்டி இந்த பஸ் பெரிய வண்டிகள் எல்லாம் வரும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், ரொம்ப கவனமாக போக வேண்டும். அது இந்த பைபாஸ்ல போகும்போது ரொம்ப கவனமாக அவ்வாறு இடிச்சு விட்டு போயிட்டே இருப்பான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் யாரையும் வழுக்கி விடவும் கூடாது, என்னால் எவனும் வழுக்கி விழுந்து விடவும் கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அவ் அத்லிம அவ் உத்லம, நான் யாருக்கும் அநியாயம் செய்துவிடவும் கூடாது, எனக்கு யாரும் அநியாயம் செய்துவிடக் கூடாது. அவ் அஜ்ஹல அவ் இஜ்ஹல, நான் எந்த இடத்திலும் அறிவுகட்டத்தனமாக நடந்துவிடவும் கூடாது, என்னிடத்தில் யாரும் அறிவுகட்டத்தனமாக நடந்துவிடவும் கூடாது என்பதை யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதாம வீட்டை விட்டு போனதில்லை என்று சொல்லி தருகிறார்கள். பெருமானார் சஹாபாக்கள் சொல்லி தர்றாங்க. இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் உள்ள இளைஞர்கள் யோசிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம பைக் ஓட்டுறோம், இளைஞர்கள்ட்ட வந்து அந்த பக்குவமே இல்லாமல் போகிறது ஏன் என்று தெரியவில்லை. விலை உயர்ந்த பைக்குகளை நம்ம வாங்கிக்கிறோம், விலை உயர்ந்த பைக்குகளை வாங்கிக் கொள்கிறோம். எவ்வளவு ஸ்பீடு தெரியுமா? அதாவது இந்த 2.25 மணிக்கு ஒரு ஸ்பீடு நடக்கும். அந்த ஈசிஆர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோட்ல இருந்து பஸ் ஸ்டாண்டு வரை. அப்பதான் அந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் அப்படி நடந்து வருங்க. அந்த காலேஜ் விட்டு அந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் அப்படியே நடந்து வருங்க. அப்பதான் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும். அன்னைக்கு ஒருத்தனை பார்த்தங்க, எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பைக்கில் பாட்டு ஸ்பீடா வர்றான், ரெண்டு கையும் விட்டு விட்டு தலையை சீவுறாங்க. தலையை இப்படி கையால இப்படி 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 எப்படி அது தலை சரியா இருக்கு? ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா பைக்கில் ஓடும் போது எப்படி சீவி இருந்த தலை கூட காத்துல அது மாறி போகும். ஆனா இவன் என்ன செய்யறான்னா, அந்த பொம்பளை புள்ள வருதுன்னு சொல்லிட்டு பைக்கை ஓட்டிக்கிட்ட கையை விட்டு விட்டு ரெண்டு கையை விட்டு விட்டு ஒத்த கையில என்ன செய்யறான், இப்படி தலையை தலையை எப்படி தடவுறான், சரி பண்றான் நம்ம தலையை. கொஞ்சம் அசந்தா உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன யோசித்து பாரு. அந்த பொண்ணுங்களுக்கு என்ன தெரியும்? அது மாதிரி சிரிச்சுக்கிட்டு போகும். எவ்வளவு மோசமான நிலை இளைஞர்களை யோசித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி பாருங்களேன், இந்த 6 to 7 மணிக்குள்ள ஒரு ஸ்பீடு எடுப்பாங்க நம்ம ஆளுங்க. ஏன்னா அந்த நம்ம பெண்கள் எல்லாம் அங்கதான் அங்க மார்க்கெட்டுக்கு போய் நிற்பாங்க, அப்பதான் ஸ்பீடா இருக்கும். அது ஒரு பையனை பாக்குறேன், பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு நாள் ஸ்பீடு, அவ்வளவு ஸ்பீடு, எனக்கே பயம். கடைசியில என்னன்னு பார்த்தா பக்கத்து கடையில கபாப் கொஞ்சிட்டு இருக்கான்.
அதுக்கு ஏன் நான் கேட்டே முட்டை ஏன்டா வாப்பா இதுக்கு ஏன் இவ்வளவு ஸ்பீடா மெதுவா வந்தாலும் கடைக்காரன் சுத்தி தானே தரப்போறான் உனக்கு. இல்ல அது ஒரு இந்த பைக்குக்கு உண்டான பவரை எடுத்துக்கிறான் நம்மள்ட்ட. இந்த சின்ன இந்த பைக்கிலே நான் ஸ்பீடா வரல, ஒரு புள்ள குறுக்கால வந்துட்டான், இல்ல ஒரு மாடு குறுக்கால வந்துருச்சு, என்னடா செய்ய முடியும்? உன் நிலையை யோசிக்க உனக்கு இதுக்கா பெத்து விட்டாங்க. இளைஞர்களை யோசித்து பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்காலத்தை யோசிக்க வேண்டும். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில் போகும்போது உங்களுடைய எதிர்காலத்தை எப்படியெல்லாம் யோசிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள். உன்னால் எந்த தீமை வந்துவிடக் கூடாது, யாராலும் உனக்கு எந்த தீமை வந்துவிடக் கூடாது, எந்த இடத்திலும் நீ அறிவுகட்டத்தனமாக நடந்துவிடக் கூடாது, யாரும் உன்னிடத்தில் அறிவுகட்டத்தனமாக நடந்துவிடக் கூடாது என்று எப்படியெல்லாம் வாழ்க்கையுடைய ஓட்டத்தை கணித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருப்பார்கள். அதை எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு உன் இஷ்டப்படி நீ போகிறாய் என்று சொன்னால் எத்தனை இளைஞர்களுக்கு கால் இல்லை, கை இல்லை, அவ்வளவு கஷ்டமா இருக்கிறது தெரியுமா? பயணம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது வேதனையின் ஒரு துண்டு என்று சொல்லி தந்தார்கள். சொல்லிவிட்டு சொல்லுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க போன ஊர்ல ஏதாவது உங்களுடைய காரியங்கள் நிறைவேறி வச்சா வீட்டை பார்த்து வேகமா வந்துருங்கன்னு சொல்றாங்க. ஊரை பார்த்து சீக்கிரமாக நீங்கள் வந்து விடுங்கள், அங்கே தங்கிக் கொண்டே இருக்காதீர்கள், அது உங்களுக்கு நல்லதல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். பயணம் முடிஞ்சிருச்சா, போன வேலை உங்களுக்கு முடிஞ்சிருச்சா, அடுத்த கடமை அடுத்த பஸ்ஸை ஏறி பிடிச்சி ஊருக்கு வந்துடணும், அதுதான் நல்ல விஷயம். அதை தாண்டி விட்டு அங்கே ஊரை சுத்திட்டு காலையில முடிஞ்சிருச்சா ஒன்னா டைம் இருக்குது நைட்டுக்கு போகலாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருந்தால் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் அதற்கு நீதானே பொறுப்பாக ஆகிறாய். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அடிமை. இன்னைக்கு என்ன தெரியுமா, நேரமா போக வேண்டிய வேலை முடிஞ்சா சினிமா தேட்டருக்கு ஓட வேண்டிய நீ உள்ள இளைஞர்களிடத்திலும் பெண்களிடத்திலும் இது அதிகமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. சினிமாவை பார்க்க போற, அங்க பாரு, அங்க போற, இங்க போறேன்னு சொல்லிட்டு நிறைய இன்னல்களில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் இன்னைக்கு அதிகமாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பயணம் போகும்போது நீங்கள் தனிமையில் போகாதீர்கள், கூட்டாக போகுங்கள் என்று சொன்னாங்க. பயணம் போகும்போது கூட்டாக போகுங்கள். இரவு அதே நேரத்தில் சொன்னார்கள், இரவு நேரத்தில் நீ அதிகமா பயணம் செய்யாதீர்கள் சொன்னாங்க. எங்க ஊர்ல புதுக்கோட்டையில இருந்தேன். புதுக்கோட்டையில் இருக்கும்போது என் ஃப்ரெண்டுடைய மாமியா ஊர்ல இருந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அதிகாலையில ஃபோன் வருது, அதிகாலையில ஃபோன், சுப தொழுது விட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னு. இப்ப ரெண்டு பேரும் ஓடுறோம். ஓடி போய் பார்த்தா கடைசியில எங்க சொந்தக்காரர், நான் சொல்றது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால. என்னடா அப்படின்னு சொன்னா இவர் என்ன செய்வாருன்னா, அவங்க வீட்டுக்கு போன் போட்டு கேட்டான், என்னம்மா இந்த மாதிரி ஆளு அவர் எங்க என்ன ஏது? அவர் நேற்று மத்தியானமே ஊருக்கு கிளம்பிட்டாரு. கடைக்கு எங்க? தஞ்சாவூர்ல கடை, தஞ்சாவூர் பக்கத்துல கும்பகோணம் பக்கத்துல ஊர் இருக்குது. இவர் எங்க போறாருன்னா நேரா புதுக்கோட்டை வந்து சினிமாவை பார்த்துக்கிட்டு அப்படியே புதுக்கோட்டையில எங்க போறாரு? கும்பகோணத்துக்கு, தஞ்சாவூர் போய் அடுத்தது கும்பகோணத்துக்கு போறாரு. நைட்டு 12 மணி ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இந்த பஸ்ல இருந்தது 3 பேர் தான், டிரைவர் ஒரு ஆளு, கண்டக்டர் ஒரு ஆளு. டிரைவர் கண்டக்டர் பார்த்தாங்க, ஆஹா எல்லாரும் தூக்குறான், 3 பேரும் தூக்குறான், 3 பேரும் தூக்குறான். டிரைவருக்கு கண்டக்டருக்கு சம்பாஷணை பேச்சு நடக்குது, என்னடா செய்யலாம், ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நெஞ்ச பிடிச்சிட்டு ஒன்றும் தெரியல, தள்ளி விடு, தள்ளி விட்டு போயிட்டான் அவன் பாட்டுக்கு. கடைசியில இறந்து போயிட்டார். காலையில தான் தெரியும் எல்லாருக்கும். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கூட அழகா சொன்னான் பாருங்க. பயணம் முடிந்து விட்டதா, நீங்க பயணம் ஏறிவிட்டால் எந்த இடத்திற்கு போகணுமோ அந்த இடத்திற்கு நேராக நீங்கள் சென்று விடுங்கள். அங்க உங்களுடைய தேவைகள் முடிந்து விட்டால் நேரா ஊருக்கு வந்து சேர்ந்துருங்க. நீங்க இடையில் அங்கே இங்கே போவீர்கள் என்று சொன்னால் ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விட்டால் அது உங்களை சார்ந்தது என்று சொல்லி தருகிறார் என்று சொன்னா யோசிக்க வேண்டும் இஸ்லாமியர்களே. நம்ம பயணம் இந்த மாதிரியான, அதாவது இரவு நேர பயணங்களை தனிமையில் போவதை நம்ம ரொம்ப கட்டுப்படுத்துகிறோம். என்ன வேண்டாலும் நடக்கலாம் மனிதனுக்கு, என்ன வேண்டாலும் ஏற்படலாம். எத்தனை மௌத்துகள் நடந்திருக்கிறது தெரியுமா தனிமையில் போய்? அதாவது ஜனாசா அனாதா ஜனாசாக இன்னைக்கு போயிருச்சு. கடைசியில ஊருக்கு சொல்லி கடைசியில பாடி கிடைக்கிறதுக்கு 3 நாள் ஆயிப்போச்சு. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பயணம் என்பது அல்லாஹுடைய பொருத்தம் நமக்கு இருக்க வேண்டும். பயணத்தில் அல்லாஹுடைய திக்ர்கள் இருக்க வேண்டும். பயணத்தில் அல்லாஹுடைய நிஅமத்தை நினைத்து பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்க வேண்டும். அந்த பயணம் அல்லாஹுக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரஹ்மான் நம்முடைய எல்லா பயணத்தையும் லேசாக்கி தருவானாக. அல்லாஹ் ரஹ்மான் நம்ம நிறைய வெளிநாடுகளுக்கு போறோம், வெளிநாட்டுல ஊருக்கு வர்றோம், பஸ்ல போறோம், பைக்கில் போறோம். நம்முடைய பயணங்கள் எல்லா பயணத்தையும் அல்லாஹு தஆலா இலகுவானதாக ஆக்கி தருவானாக. எந்த அசம்பாவிதமும் நடந்து விடாமல் நம்மளுடைய பக்குவமாக போயிட்டு பக்குவமாக வரக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.